வணக்கம் சகோதரிகளே, வெளிநாட்டில் ஒரு பாதுகாப்பான மதிப்புள்ள வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு இதோ ஒரு முக்கிய செய்தி. நீங்களும் Dubai, Kuwait, Qatar, Bahrain, Oman போன்ற நாடுகளில் பாதுகாப்பான வேலைவாய்ப்பை தேடுகின்றீர்களா? அப்படியானால் உங்களுக்காகவே Al Akeem Agency Kurunegala மாபெரும் வாய்ப்பை வழங்குகிறது. ஏன் நீங்களும் அல் அகீம் ஏஜென்சியை நாட வேண்டும்? பாதுகாப்பான வீடுகள், உறுதி செய்யப்பட்ட அதிகூடிய சம்பளம், தகுந்த சன்மானம், திரும்பி இலங்கை வரும் வரை உத்தரவாதம். பாஸ்போர்ட் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, எங்களிடம் வாருங்கள். அனைத்தையும் நாங்கள் இலவசமாக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். பாதுகாப்பான பயணமும் வளமான எதிர்காலமும் இரண்டும் உங்கள் கைகளிலேயே இருக்கிறது. பதிவுகள் மற்றும் மேலதிக தகவல்களுக்கு உடன் அழையுங்கள் 077 37 37 100. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையின் முன்னோடி Al Akeem Agency Kurunegala.